பெரிய சாமர்த்தியம்.
ஏதோ ஒன்று மஞ்சா தண்ணிலாம் சுத்தியாச்சு. உடனே வந்துட்டான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்.
யாரவன் நல்லதா போச்சு.
யார் வீட்டை மஞ்சா தண்ணி சுத்திக்கிறாங்கோ, எவன் தள்ள மிளகா சீட்டு போடலாம் அவனு வந்துட்டான்.
சரி, என்ன கேட்டான்?
வந்தவன் என்ன கேட்டான் தெரியுமா? 25 சவரன் கேட்கறான் வரதட்சணை.
25 சவரம். ஏய் ஏய், கேட்டு என்ன அடிக்க வர?
எவனை பார்த்தா வாட்டிக்கலாம் சொல்லு.
ஏய், என்ன அடிக்க வர?
25 சவரங்க. ஒரு சவரம் என்ன ரேட்டு?
இன்று 58,000.
58,000 ஒரு சவரம். 25 சவரம் எவன் போட்டா ஜாலியா இருக்குதே.
அப்படின்னா சொல்லப்படாது.
ஏங்க இருக்கிறோம் போட்டுருவான், இல்லாத என்ன பண்ணுவான்? இல்லாதவன் தான் 4 பொட்டை புள்ளைய பெற்று வச்சுக்கிறான். அவ்வளோ போடுவான், அவ்வளோ போடுவான்.
சரி சரி, ஒரு தாய்
ஒரு தாய் 10 மாதம் சுமந்து எடுத்து அந்த குழந்தை பெற்று எடுத்து காட்டியும் அவங்க பாடுற அவங்களுக்கு தாங்க தெரியும்.
தாய் ஒரு அன்னையானவள் 300 நாள் சுமந்து ஒரு குழந்தையானது மண்ணில ஜனமாகின்ற போது ஒரு தாய் பிரசவம் என்ற வழியா அவள் இறந்து பிழைக்கிறாள்.
அம்மா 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 அப்படியே பொம்பளை குழந்தையா வந்துட்டா பாதுகாப்பா வளர்த்துங்கிறாங்க.
சரி,
இன்னும் அது ஒரு வரான் 25 சவரங்க பாறான், கட்டி மூடு வரான். 3 மாசம் நல்லா ஜாலியா வச்சிருப்பாரான். 4ஆம் மாசம் இறங்கி வரான் குமுறுத்துக்கு.
அதான்டா நடக்குது நாட்டில்.
இதுல தீபாவளி ஒரு சவரம், பொங்கலுக்கு ஒரு சவரம், எவனா சபரிமலைக்கு போனா ஒரு சவரம், எவனா சத்தானா காரியம் கர்மாந்திரம் இருக்காது.
இதெல்லாம் நம் தாய் வீட்டு கடமைடா.
என்னங்க தாய் வீட்டு கடமை? இவர் படுத்து கட்டில வேற, மெத்த வேற, மிச்சி வேற, கிராண்ட் வேற, சோறாத்து குண்டா வேற.
ஏய், இதெல்லாம் தாய் வீட்டு கொடுக்க வேண்டிய சீர்வரிசை.
அப்ப அவன் என்ன தான் புட வரான்? ஒரு வேலை செஞ்சா பாப்போம் ஒக்கல் அது கம்யூனிட்டி ஏன்டா கல்யாணம் பண்றீங்க சும்மாடா?
ஏய் மாப்பிள்ளை, அப்படி சொல்லப்படாது. அவன் இழுத்துமா, நமக்கு தான் இழுத்து.
என்னால முடியாதான்னு சொல்லிட்டேன்.
சரி,
எங்க அப்பா நான் போறேன்னு சொல்லிட்டான், விட்டால்ட்டான்.
பரவாயில்ல. ஆ, என்னது விளங்காதவனே, அது ஈர போண்டா இல்ல, ஈரோண்டா.
இன்னொன்னு கேக்குறான், இருபோண்டோ யா ஏதோ ஒரு அண்டா. ஏன்டா பாய் கிளந்து ஒரு மாசங்கிறாடா, இப்ப ஏன்டா ஈரப்போண்டா கேட்கற அப்படின்னு கேட்டா இனிமே தான் வண்டி ஓட்ட கத்துக்கு போறேன்றான்.
அடே, நம்ம கிட்ட வண்டி வாங்கி தான் ஓட்டவே கத்துக்கணும்.
வண்டியை ஓட்ட தெரியாத கம்நாட்டி என் தங்கச்சி எப்படி ஓட்டிங்க இருப்பான் உட்கார வச்சு.
டேய், அப்படி அல்லடா, நம்மகிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு உன் தங்கையை பின்னால உட்கார வச்சு ஓட்டுவான்.
ஆ வேணா இப்ப எவன் ட்ரைனிங் எடுக்கிறான்?
யா யா
எவன் எடுக்கிறான்? அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போவோம். அவன் பூஜை போடுறான்னா இல்லையோ, வண்டியில உட்காந்து ஸ்டார்ட் பண்ணா அப்படியே 100
போதும் போதும் 100.
போக சொல் 100 வர சொல்ல அவன் 108 தூக்கின்னு வராங்க. கை தனியா, கால் தனியா, தலை தனியா, 10 5 கிடக்குறேன். உள்ள ஓட்டவா என் உள்ள ஓட்டமான்னு ஏன் அப்படி ஓட்ட சொல்றான்? ஒரு வண்டியில் உட்காந்தா ரஜ்ஜா கமதா போய் சேர வண்டி தான்.
சரி சரி,
அவன் வண்டியா போன கூட பரவாயில்ல, நடு ஒருத்தன் பல்வாலி போறான், அவனா சுத்திக்கு போயிடறான்.
பரவாயில்ல. அப்படியா?
இவன் தான் இப்படின்னு பார்த்தா இன்னொருத்தன் வண்டி ஓட்டினே வரான்.
அவன் எப்படி
அறியாத பொண்ணை பார்த்தோன்னா அவனுக்கு என்ன தெரியல, முன்வெளி
சாகசம்.
அப்படியே மாதம் வந்து ஆச்சுன்னா என்னடா பைக் ஆச்சுன்னு ஆச்சு மச்சான் எவராகிற எவன் சொல்றான்.
சரி சரி, உன் கோபம் நியாயமானது, பரவாயில்ல.
ஏதோ ஒன்று என் சம்பளத்தை வச்சு அது வாங்கி கொடுத்தேன். கல்யாணம் நடக்க போகுது, 25 சவரம் பண்ணும். எப்படி போடுவான்?
கஷ்டம் தான்டா.
பட்டால் ஒரு இடஞ்சி வித்து பொண்ணு போட்டான், உள்ளே புறம்போக்கு ஆக்கிட்டான்.
அடடே அடடே,
இப்போ நான் ஐவேஸ்க்குல ஐவேஸ்காரன் இன்னைக்கு ஒரு 4 பேர் பார்த்துக்கிறான்.
ஏன்டா விளங்காதனே, ஏரியில புறம்போக்கடை எவ்வளவு இடம் இருக்கு
ஏன்டான்னு கேட்டா நான் ரோட்டு அகலப்படுத்து போறேன். ஏர்ல புள்ள தென்னாக்குது, அவன் வரால் பிடிச்சி வச்சுக்கிறான்.
அப்படியா சொல்றேன்?
நானும் சொல்லிக்கிறேன், உட்காந்து கதை கேட்டுக்கிறேன்.
என்ன சொல்ற?
சாப்பிட்டு வந்து புளிமா தாட்டில் பத்துங்க எழுந்து பார்த்தாலாம் கனவு.
கனவுல கனதியா கதையா சொல்லு.
அந்த கனவுல எங்க அப்பனா வந்து யார் தெரியுமா?
வந்தவன் யாரு?
அந்த பட்டா வித்துது நீதான்.
வித்தவன் யாரு? பட்டா
எப்பா, ஓ my God.
ஏன்டா காலத்தவ கட்டக்கதை கொட்டது விட்டான்?
ஏதோ கேட்டுக்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு. Yes of course, tell me, come on.
நான் என்று Manimekalai என்று ஒரு பெண்ணை அவள் ஒரு பெண் குழந்தை பெற்றான்.
Oh my God.
பெற்ற தாயிரன் பெற்றான்.
போட்டு மாங்க, பொண்டாட்டியா தேவையில்ல. அவன் தாலி கட்ட ஆயிடுங்கிறான். ஏன்டா தாலி கட்டணும்னு இப்ப வேதனை போட்டுக்கிறான்.
ஏண்டா
சில பேர் பார் டீ கல்லே உக்காந்துக்கிறான், சில பேர் பார் ஓயின் ஷாப்லேயே பத்து கிடப்பான், சில பேர் பார் இதான் தங்க சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான்.
ஏன்
ஏன் போறான்? வீட்டுக்கு போனா போதும் அரிசி இல்லை, மிளகா இல்லை, பருப்பு இல்லை, சேலை ஏன் நான் தான் வாங்கி பண்ணுமா?
ஆண்மக சம்பாதிப்பதற்கு ஏறி வேலையை சொல்லாதா?
அப்படி ஏறி வேலைன்னா தோச்சு. ஐயோ ஏறு வேணாம் வேணாம் விடு. ஐயோ
எனது மனைவி இருந்த போது என் மகளை கண்ணை இமை போல் காத்து வளர்த்து விட்டான்.
ஆ பக்கு
அவளை இப்போது கண்ணை பருவத்து விட்டு மங்கை பிறந்து விட்டான்.
அப்படியா வந்துச்சா?
அவளுக்கு ஏற்ற வரனை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்.
ஆமா, நைட் வரேன்.
எனது மகளை பார்க்க வேண்டும். சீக்கிரம்.
ஓ கமான்.
நதியோர நதியோர நடை வந்து நடப்பதை நாட்டியம் ஆடி செல்லே ஆனந்த ஆனந்தம் சொல்லே.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல,
நதியோர நடை வந்து நடப்பதை நாட்டியம் ஆடி செல்லே.
நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல.
போடுவதென்ன மலையை மூடுவதென்ன
வெண்ணிற மேகம் தொட்டிலையிட்டு
ஓடுவதென்ன மலையை மூடுவதென்ன முகில் அவனா தயிர்தானா மலர் காண
நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல. தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன?
நாடந்த ஆனந்தம் என் சொல்ல, நாடந்த ஆனந்தம் என் சொல்ல.
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேள்வி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறது. சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா,
இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார். வந்து விட்டார்.
அப்பா, பாசம் என்னும் ஓர் வழி
பாசம் என்றும் ஓர் வழி வந்த பாசமல கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதி தானே வாழ்க்கை பெருந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் ஆடும் மழையில் ரமவதையெல்லாம் வாழ்வின் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சென்று.
மூன்று தமிழும் ஓர்வழி நின்று பாட வேண்டும்.
பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள்
நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நானா மறவே உன்னை நானா மறவே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாலு வீடும் உங்களை நம்பி,
நீங்க தானே எந்த தந்தை,
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனி தந்தை,
நாடு வீடும் உங்களை நம்பி
நீங்கள் தானே எந்தனி தந்தை.
எதையுமே
தாங்கிடும் இதயம் என்றுமா நானா மறவே உன்னை நானா மறவே, நானா மறவே உன்னை நானா மரமே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமி, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேரூட்டி
அப்பா
கூட்டு
வெள்ளி கிண்ண தவதெடுத்தவன் நிலவை காட்டு.
காட்டு எவன் அப்ப மூட்டு துட்டு.
வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு
நிலவு காட்டுவே, வெள்ளி கிணத்துல ஊட்டுவே, எவன் அப்ப மூட்டு துட்டு எல்லாம் அங்கே வரி துட்டு உக்காந்து மங்களம் மாட்டீங்க.
சரிங்கப்பா. யா ஏய்
என் சொந்த உழைப்புடா.
ஏறு ஓட்டினா உங்க அம்மா நாத்து போடுங்க. நாங்க எல்லாம் இங்கே வரி துட்டு உக்காந்து மங்களம் மாட்டிக்கிறேன்.
டேய்,
ஆனால் அது போட மாட்டோம் வாமா.
ஆ
அது அவங்களும் சொல்லணும், இவரு குறை சொல்லணும். சரியா போட்டா தானே.
ஏங்க
அது சரியா தான் இருக்கும்.
அது மட்டும் கொடுத்து உக்காந்துருந்தா எப்படி?
பெரட்டு கால் உள்ள
இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் ஆடுது என்ன பாரு, ஆடுது என்ன?
ஏய் ஆண்டா கூட பரவாயில்லப்பா, உள்ள போயிடுச்சு கால்.
அது உங்க அப்பாவுக்கு கேளு, எங்களுக்கு யாரா? அவர் தனுக்கிறாரு, அவரு கேளு.
ஆமா, நீ யார்? நீ வேலைக்காரனா இவ்வளவு ஒரு
வேலைக்காரன்.
டேய்,
அம்மா வேலைக்காரன் தான்
டைட்டா பேசுற?
செய்ய வேண்டியவனே நீதானா?
பேச முடியும், சும்மா உட்காந்து பேச முடியும்.
டேய், பணத்தை விட
என்னம்மா பேசுறா?
நாங்க பேசணும்டா.
முடியும் நான்.
நீ பேசுற, உன் பொண்ணு பேசுறா.
ஏய் சே, நாங்க பேசணும், நீ அமைதியா இருக்கணும்.
யாரு?
நீ நாங்க பணம் கொடுக்க, நீ வேலை செய்.
ஏன் லேபர்மா? லேபர் லேபர் வேலை செய்யறேன், கூலி தர லேபர்.
என்னடா
கேட்டா எல்லாம் பேசல வச்சா லேபர் ஸ்ட்ரைக் பண்ணி தூக்கி விடுவோம் நான் எல்லாத்தையும்.
என்னடா கையு,
ஆளுடு வச்சுக்கிறா. ஏ மொத்தத்தை அவரா போய்கிட்டே
டேய்
என்னடா கையும் மூஞ்சிக்கும் வாய்க்கும் வருது.
காலை அப்படித்தான். ஆமா, வேலை என்ன வேலை? கூலி கொடுக்குறியா?
ஏய் அந்த ஏய் நீலாம் இந்த மாதிரி பேசக்கூடாது.
சரி அதான் விடு. சரி பரவாயில்ல இருக்கட்டுமா. உன்னை பார்த்தே நான் ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய் நான் வெளிநாடு போயிருந்தேன்.
உன்னை அமட்ட முள்ளையில பார்த்தது
டேய் டேய் டேய்
ஏய் சிக் வாய் மூடு.
இல்லைம்மா, அப்ப பார்த்தது வந்துட்டுக்கிறியா?
குழந்தைல பார்த்தேன்டா.
எங்க போயிருந்தா?
ஆமட்டும் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
ஓ வெளிநாடா, நல்லா சுத்திலாம் பார்த்தியா?
ஆமாண்டா. சுத்தி கிடக்க போனேன். பாவி பட்டப்படி படிக்க போனேன்.
இல்லைம்மா பாத்தியா?
ஆமா.
டெல்லியில ராமர் கோயில் பாத்தியா?
ஆ ஆ
பாத்தில? அது நான் தான் பிளான் போட்டு குத்துதே தெரியுமா? பிளான் போட்டு குத்துதே நான் தான். இப்படியே கட்டணும், அப்படித்தான் கட்டணும், கோபுரம் இப்படி வரணும், எத்தனை கம்பம் வரணும், எல்லாம் சொன்னதே நான் தான்.
ஆ சிமிட்டி.
இத்தனை முட்டை சிமெண்ட், இத்தனை முட்டை செங்கல், இதெல்லாம் மொத்தம் நான் தான் தெரியுமா?
ஆ
மொத்தம் பிளான் பண்ணுது.
நீ என்ன பிளானு?
அடுத்தது ஒரு பிளான் இருக்குது. டெல்லி எடுத்துன்னு வந்து நம்ம கடலை வைக்க போறோம்.
டேய் சி வாய் மூடு.
ஆமா, டெல்லி சுத்தமாமா
டெல்லி அது விளையாட்டு பொம்மை, அதை தூக்கி அதை அப்படி வச்சிருத்துக்கு.
உனக்கு அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ
நம்ம நிதி உதவி டக்குன்னு வாங்க முடியல, ரொம்ப தொலைவு போக வந்துக்குது. அதனால கடலை மட்டம் பண்ணிட்டு டெல்லி தூக்கின்னு வந்து அங்கே வச்சு போறேன்.
எது எது எங்க அங்க இருக்கணுமோ அங்க அங்க இருந்தா தான் நம்மளுக்கு இது.
நம்ம தமிழ்நாட்டில் கடல் கிடையாது பயணிலேருந்து. ஆமா, நான் மாத்திரேன், மட்டம் ஆக்கிக்கிறேன். நான் மட்டம் ஆகிட்டு டெல்லி எடுத்துன்னு இங்கே வச்சுறேன்.
ஆ ஏய் என்னடா தொட்டு தொட்டு பேசுற நீ?
சரி, அப்புறம் நம்ம இங்கே போய் டெல்லி பார்த்துக்கலாம். தமிழ்நாடு தொடாத உன்னை வச்சிருந்தேன் நான் தான் சின்ன வயசுல.
ஏய் குழந்தைலடா.
டேய் டேய் டேய், சின்ன குழந்தை வச்சு நான் சொல்லி காட்டுறேங்க.
ஆமா, ஏங்க அது சொல்லி காட்டாத பண்ணு தொட்டா கூசு அப்படியா?
விளங்காத சின்ன பெண்ண வர்க்க பெரிய பெண்ணாயா?
உடம்பு சரியில்லை டாக்டர் சொல்ல, வெளியில் போனா வெளியில சொல்ல, அவங்களும் தொட்ட சொல்ல, நான் தொடக்கூடாதா?
ஏய்
சரி அது விடுமா. சரி வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சா? ஐயோ என்னம்மா மனரம் பார்க்காதுண்டா முழுவாதுக்கிற வெள்ளக்காரனா குத்துட்டானா?
என்னடா என்ன? அட பாவி, சரி முடிச்சோனே, எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா.
கல்யாணம் ஆகாத உட்காந்து வாங்கிக்கிறேன். காலம் மாறி போச்சுடா. 2024 நல்ல பட்டா பண்றதுக்கு முன்னே சேர ஓட்டுறாங்கப்பா.
அட பாவி, கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளி வாங்க மாட்டேன். யாருன்னா முன்ன போகட்டும், பின்னால காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்புவாங்க.
ஏ என்ன?
இது போல வாங்கிக்கின்னு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கி தான் கூசாக்குது, சப்பியா இருக்கும்.
ஏய் சொல்ற பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்ன கூட்டு போய்க்குது.
நீ வாய் மூடு.
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியாது.
யாருன்னா லேடிஸ் குழந்தை ஜென்ட்ஸ் போவாங்களா?
நான் நம்ம பிசும் பார்ப்பேன், நான் நம்ம இசு போட்டுக்கிறேன். நாங்களாம் தெய்வம் மாரி.
என்னடா ஆடு மாடு போற சொல்றே.
அப்பதான் வலி தெரியாது, வலி தெரியாது. நீ குழந்தை பண்ண எங்க போவா?
ஏய், நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
டாக்டர் ரெடியாக உட்காந்து இருப்பான், கஞ்சி வச்சுக்கின்னு பணங்காட்சி ஒரு மாதிரி கோவா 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 கோவா.
எதுக்கு?
இப்பெல்லாம் போன டைமே கொடுக்கறது கிடையாது. குழந்தை பிறகுதா இல்லையா கொஞ்ச நேரம் பார்ப்பேன் நான் கிடையாது. உடனே ஆப்ரேஷன் தூக்குடா உள்ள, தூக்குடா உள்ள.
ஏய் வாய் மூடுறா. அதுதானே எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காத்து.
உங்களுக்கு வலிக்காது, எங்களுக்கு தான் வலிக்கும். 10 மாசம் ஆனா, 10 மாசம் ஆனா வெயிட் வலிக்குது.
உங்களுக்கு ஏன்டா வலிக்குது?
எங்களால் எது பண்ண, நாங்கள் தான் தண்ணி தூக்கணும் அதிகம். வர கோழி வர வேலை தூக்கி தூக்கியா சில பேர் மாறிட்டான். இப்படியே என்ன பண்ணுவேன்?
போய் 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 நீங்க மாறினா அதுக்கு பொறுப்பு யாரா நாங்களா?
சரி பரவாயில்ல விடு, அதெல்லாம் நமக்கு எதுக்கு. வெளிநாட்டு போய் பட்ட படிப்பு வச்சே, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் டாட்ட போகிறேன்.
ஏய் செக் பண்ணி பார்க்க பாருன்னு சொல்லு.
கேள்வி கேட்க போறேன். ஏன் தெரியுமா?
ஏன் அட பாவி, ஏன்டா உனக்கு இந்த நல்லா?
அப்பா இன்னைக்கோ நாளைக்கு இருக்கிறாரு, அவர் புட்டுக்குனாருன்னு வச்சுக்க. அப்படி இல்லைம்மா, முன்னெச்சரிக்கை. புட்டுக்குன்னா அந்த நாட்டை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. அதனால சில பேர் கேள்வி கேட்பான், பதில் சொல்லணும். அதுதான் கற்று தரேன் நான்.
நீ வாயை மூடுறியா?
ஏன் அவர் சொன்னதெல்லாம் கேட்க மாட்டாங்க பசங்க.
எங்க அப்பா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு.
உசாரா செல்போன் நோண்டுறானுங்க மொத்தம். ஏடா கூடமா கேட்பானுங்க.
ஆனா அவனுங்க சும்மா இருந்தா கூட நீ சும்மா இருக்க மாட்டடா.
ஆமா, கழிப்பு கொடுத்துக்குன்னு ஒருத்தர் இருப்பான் நாட்டில்.
உன் கூட ஒரு 10 பேர் உன் மேல வச்சு திரிவு.
ஊரில் ஒரு 10 பேர் இருப்பான் கழிப்பு விடுறதுக்குன்னு. இவன் நல்லவனா கெட்டவன் 10 பேர் இருப்பான்.
அதில் சேர மாட்டேன்டா நீ. உன் அதுல ஒருத்தன்டா நீ.
நான் தான் இல்லைன்னு சொல்லியா, நான் தான் அது. ஏன்னா உனக்கு ஒம்பு வராது பார்க்குறேன் நான்.
என்னடா இவ்வளோ ஒரு நாளா நடக்கிற நீ?
சரி, நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லு.
ஆ சொல்லு.
வெளிநாட்டு போய் பட்ட படிப்பு, நான் கார்பரேஷன் ஸ்கூலு. கேட்கறது மட்டும் பதில் சொல்லு. 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கினேன், 300 ரூபாய்க்கு வித்துட்டேன். எனக்கு எவ்வளோ லாபம் வரும் சொல்லு.
ஆரம்பத்தில் சொல்லு.
நான் 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்துட்டேன், எனக்கு எவ்வளோ லாபம் வரும்?
ஆ 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா லாபமா வரும். 100 ரூபாய் நஷ்டம் வரும். பாவி நஷ்டம் வரும்.
100 ரூபா? 100 ரூபா எப்படி நஷ்டம் வரும்?
என்ன நான் கரெக்டாக தான் நான் சொல்றேன்.
என்னம்மா கணக்கு கட்ட போருமா? நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு தேவை வரும்.
நான் டேய் 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தாக்கா 100 ரூபாய் நஷ்டம் வரும்.
நான் 400 ரூபான்னு வரல காட்டேனா? வரல காட்டேனா? நான் எவ்வளோக்கு முட்டை வாங்கணும் கூட உனக்கு தெரியல. நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி அது 300 ரூபாய்க்கு தான் 200 ரூபா லாபம்.
ஆ
நான் 100 ரூபாய் நான் காட்டேனா? காட்டேனா?
ஏன்டா கையை காட்டினா என்ன வாயால சொன்ன?
ஆமா, கையை காட்டினா தான். நான் தான் சொன்னேன் நான் 100 ரூபாய்க்கு. யோசிக்கணும், என்னடா இவ்வளோ சிம்பிளாக்காரான்னு யோசிக்கணும். சரி.